அண்ணலே அண்ணலே எங்களின் அண்ணலே, அண்ணலே அண்ணலே எங்களின் அண்ணலே, புரட்சி பாதையை வகுத்த தலைவரே, புரட்சி பாதையை வகுத்த தலைவரே, இன்னல் பல கண்டிட்ட எங்கள் வீரரே, இன்னல் பல கண்டிட்ட எங்கள் வீரரே, உலகம் போற்றிடும் இந்திய தந்தையே, உலகம் போற்றிடும் இந்திய தந்தையே, பட்டம் பல படுத்தீங்க சட்டம் பல வகுத்தீங்க, பட்டம் பல படுத்தீங்க சட்டம் பல வகுத்தீங்க, உங்களோட சட்டம்தான் இந்தியாவை ஆளுது, அட சாதி மதம் நாறுது, உங்களோட சட்டம்தான் இந்தியாவை ஆளுது, அட சாதி மதம் நாறுது. அண்ணலே அண்ணலே எங்களின் அண்ணலே, புரட்சி பாதையை வகுத்த தலைவரே, ஏமாத்தி பிழைச்சவன எதிர்த்து கேட்டவரே, ஏமாத்தி பிழைச்சவன எதிர்த்து கேட்டவரே, ஏழைகளை காத்து நின்ன எங்க குலசாமியே, ஏமாத்தி பிழைச்சவன எதிர்த்து கேட்டவரே, ஏழைகளை காத்து நின்ன எங்க குலசாமியே, அண்ணலே அண்ணலே எங்களின் அண்ணலே, புரட்சி பாதையை வகுத்த தலைவரே, இதிகாச மனு நூலை தீட்டி எரித்தவரே, இதிகாச மனு நூலை தீட்டி எரித்தவரே, இந்துத்துவ கும்பலின் இடுப்ப ஒடித்தவரே, இந்துத்துவ கும்பலின் இடுப்ப ஒடித்தவரே, எத்தனையோ போராட்டம் எழுச்சி பெருமுழக்கம், எத்தனையோ போராட்டம் எழுச்சி பெருமுழக்கம், அத்தனையும் செய்தது அண்ணலே நீங்க தான், அத்தனையும் செய்தது அண்ணலே நீங்க தான். அறிவாளிகளை கண்டா ஆகாது முட்டாளுக்கு, அறிவாளிகளை கண்டா ஆகாது முட்டாளுக்கு, அதனால தானோ என்ன அவமரியாதை செஞ்சான், அதனால தானோ என்ன அவமரியாதை செஞ்சான், அத்தனையும் தாங்கிக்கிட்டு எவருக்கு உழைச்சீங்க, அத்தனையும் தாங்கிக்கிட்டு எவருக்கு உழைச்சீங்க, ஏற்ற தாழ்வுகளை பொக்கதான் பதைச்சீங்க, ஏற்ற தாழ்வுகளை பொக்கத்தான் பதைச்சீங்க, நன்றிய கண்ணீரவும் கலடியில் வடிக்கிறோம், நன்றிய கண்ணீரவும் கலடியில் வடிக்கிறோம், சாதியில்லா இந்தியாவை மாத்த துடிக்கிறோம், சாதியில்லா இந்தியாவை மாத்த துடிக்கிறோம், உங்கள் வழியில் சாதி இல்லா இந்தியாவை மாத்த துடிக்கிறோம். நன்றி. ஜெய் பீம்.